Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். எல்லாருக்கும் இன்றைய நாளில் என் இனிய வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, சிறையிருப்பு மாறி காரியம் நடக்க போகிறது. சிறையிருப்பு என்ன சிறையிருப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் சிறையிருப்பு மாறி காரியம் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கடன் நிமித்தமாக வேதனை, பாரம், மன துக்கம், ராத்திரி வேளையில் நீங்கள் கண் கலங்கி போய் உங்கள் கடன் சுமையின் காரணமாக வாழதே எதுக்கு தான் வாழ்கிறோமோ அப்படிங்கிற ஒரு நிலைமையில் மனசு உடஞ்சி போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, கடன் என்னும் சிறையிருப்பு மாறி காரியம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கு இந்த கடன் எனக்கு மாறும், இதிலிருந்து நான் என்னைக்கு விடுதலையாவேன் அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிற காரியம், கடன் என்னும் சிறையிருப்பு மாறி உங்கள் காரியங்கள் நடக்க போகிறது. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 14வது அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். பாருங்க, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது, யாரோட சிறையிருப்பை திருப்பும்போது? ஜனத்தின் சிறையிருப்பை யார் திருப்புறாரு? கர்த்தர் திருப்புறாங்க. திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் என்னும் சிறையிருப்பை திருப்பும்போது, கர்த்தராகிய ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் என்னும் சிறையிருப்பை திருப்பும்போது உங்க வாழ்க்கையில களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இப்போ இந்த சிறையிருப்பு கடன் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அளவுக்கு மீறின பண தேவைகள் சந்திக்கப்படும் போது நம்மளால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், ஒரு மாதம் நம்மளை சம்பாதிக்க முடியுங்கிற பட்சத்தில் அதையும் மீறி அந்த வரவுக்கு அதிகமான செலவுகள் வரும்போது அங்கே கடன் ஏற்படுது. வியாதி நிமித்தமாக கடன் ஏற்படுது. ஒரு நல்ல வீடு கட்டணுங்கிறம்போது அளவுக்கு, அதாவது வருமானத்தை விட அதிக அளவு செலவு செய்து அந்த வீடை நம்ம கட்டும்போது கடன் வருது. இல்லைன்னா ஆடம்பர செலவின் நிமித்தமாக கடன் வருது. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிற காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். பட் நம்ம நினச்சது நடத்தணும்னா நம்ம கையில் காசு இல்லாத பட்சத்தில் அடுத்தவங்க கிட்ட வாங்கி அந்த கடனை வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம நினைக்கிற காரியங்களை செய்து முடிப்போம். இப்போல்லாம் இந்த காலகட்டத்தில் பாருங்க, வீடு வைக்கணும்னா வீட்டுக்குன்னு லோன் போடுறாங்க. அப்போ லோன் போட்டு நீங்கள் அந்த வீடை கெட்டுறீங்க. பட் உங்களுக்கு அந்த வீடு வந்து எந்த ஒரு என்ன செய்ய லோன் போட்டு கெட்டுனா லோனுக்குள்ள அமௌண்ட்டை நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி அது வட்டி அப்படிலாம் சொல்லி நிறைய அளவில் கடன் பெருகிக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம தகுதிக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ அதை தான் நம்ம பண்ணணும். இன்னொன்று என்னென்னா, நீ கையிடும் தொழிலை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு கர்த்தர். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்கார்ந்து இருந்துட்டு நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை பண்ணுறோம். அப்படிங்கும்போதும் கடன் வருது. அப்போது நம்ம கடன் எடுக்கும்போது அந்த கஷ்டம் தெரியறதில்ல. ஆனால் நாட்கள் செல்லும்போது அந்த வட்டியெல்லாம் வச்சு கெட்டும்போது நம்மளால் முடியலை. அப்போ கடன் பாரம் என்ன செய்துட்டு இருக்கு? பெருகி கொண்டே போகும். இப்போ இப்படிப்பட்ட கடன் வந்த பிறகு கடன் கொடுத்தவங்க பல விதமான வார்த்தைகளால் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. மனசு காயப்படும்படி சில வார்த்தைகளை பேசும்போது நம்ம மனசு சோர்வாகுது. அப்போ ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கடனை குறித்து அழுது புலம்புறோம். அப்பா, என்னுடைய கடன் பாரத்தை மாற்றி போடுங்க, எனக்கு மனசில் ஒரு நிம்மதியே இல்லை, சமாதானம் இல்லை, இந்த கடனால் நான் அனுதினமும் வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கிறேன், எப்படியாவது எனக்கு இந்த கடன்லேருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். லோன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி லோன் கிடைக்கணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுறோம். லோன் கிடைச்ச பிறகு அந்த லோனை அடைக்கிறதுக்கு எனக்கு பண வசதி இல்லை, எனக்கு பாரம் தாங்க முடியலை, கடன் வாங்கினவ பேசுகிற பேச்சு என்னால் கேட்க முடியலை, அதுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கடன் நிமித்தமாக கவலையோடு நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்களா? வேதனையோடு இருந்துட்டு இருக்கீங்களா? என்னைக்கு இந்த கடன்லேருந்து நான் வெளியே வர முடியும்? என்னைக்கு இந்த கடன் சுமை என்கிட்டருந்து வெளியே போகும்? எனக்கு என்னைக்கு நிம்மதியான வாழ்க்கை வரும் அப்படின்னு சொல்லி கடனை குறித்து நீங்கள் கவலையோடு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கடன் என்னும் சிறையிருப்பை இன்று நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு.
இப்போ இந்த கடன் வந்த உடனே என்ன ஆகுதுன்னா மனசு துக்கம் அடையுது, கவலைப்படுவோம், நன்மை எதுவுமே நடக்காதது மாதிரி ஒரு சிறையிருப்புக்குள்ளே நம்ம இருப்போம். இதுதான் சிறையிருப்பு. அந்த துக்கம் நிறைஞ்ச முகத்தோடு தான் பார்க்கறதுக்கு இருப்போம். ஏன்னா மனசில் ஃபுல்லாக எப்படி நம்ம கடன் அடைக்க போகிறோம், எப்படி நம்ம இதுலேருந்து வெளியே வர போகிறோம், எப்படி நம்ம எதிர்காலத்தை நம்ம ரன் பண்ணி கொண்டு போக போகிறோம், எப்படி பிள்ளைகளுடைய படிப்பு செலவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து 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 நம்ம ஏங்கி ஏங்கி அந்த மனசில் என்னதாகுதுன்னா ஒரு ஏக்கம் வருது, ஒரு துக்கம் வருது, ஒரு கவலை வருது. அப்போ நன்மை எதுவுமே நடக்காது. ஏன்னா கடனை குறித்த ஒரு கவலை. அதே போல தான் திருமண காரியங்களுக்காக நம்ம கடன், நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பிள்ளைங்களுக்கு திருமண காரியங்களுக்காக கடன் எடுக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு வரதட்சணைங்கிற ஒரு விஷயத்துக்காக கடனை எடுத்து இன்னைக்கு பேரண்ட்ஸ் எத்தனை பேரோ கடன் அடைக்க முடியாமல் கண்ணீரோடு இருக்கிறாங்க. பிள்ளைங்க படிப்பு செலவு, எதிர்கால வாழ்க்கை, இப்படி ஏதோ ஒரு காரியத்துக்காக கடனை எடுத்து லாஸ்டில் கடனில் மாட்டிக்கிறாங்க. இந்த கடன் வரும்போது நம்ம மனசில் பயங்கர வேதனைகள் வருது. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கடன் என்னும் காரியத்தின் சிறையிருப்பை மாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ யோசேப்பை பார்க்கும்போது யோசேப்புக்கு ஆண்டவர் நிறைய தரிசனத்தை கொடுத்தாரு. தரிசனம் காண்கிறவனாகவே இருந்த இந்த யோசேப்பை ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் என்ன ஆகுது அப்படிங்கும்போது ஒரு பெரிய கஷ்டம், அதாவது சிறையில் அடைக்கப்படுறாரு இந்த யோசேப்பு. அப்போ கை கால்கள்லாம் விலங்குனால, இரும்பு சங்கிலினால என்ன பண்ணியிருக்காங்க, விலங்கு போட்டு அதை அடைச்சிருக்காங்க. அதே போல் அவங்க கழுத்தில் இருக்கிறது வந்து இரும்பு பட்டை கலந்த சங்கிலி. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த யோசேப்பு மனம் தளர்ந்து போயிருந்திருப்பான். ஆண்டவர் தரிசனத்தில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் உன்னை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அவங்களுக்கு நடந்தது என்ன ஆச்சு, சிறையில் அடைக்கப்படுறாரு இந்த யோசேப்பு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சடுதியில் தீவிரமாய் உன்னுடைய சிறையிருப்பை மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அது மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, பார்வோன் மூலமாக சிறையிருப்பு மாறுது. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 51வது அதிகாரம் வசனம் 14 எடுத்து நம்ம வாசிக்கும்போது, சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. இப்போ நம்ம யோசேப்பு சிறைப்பட்டு போறாரு. ஆனால் அந்த சிறையிருப்பை தீவிரமாய் விடுதலையாவான்னு சொல்றாரு ஆண்டவர். அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில கடன் என்னும் சிறையிருப்பு, உங்கள் வாழ்க்கையில கடன் என்னும் சிறையிருப்புக்குள்ளே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
மனவேதனையோடு இருக்கீங்களா? இந்த கடன் என்னைக்கு மாறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுட்ருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, உன் சிறையிருப்பு என்னது சடுதியிலே மாறும். எவ்வளோ சீக்கிரமாக மாற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக உங்கள் கடன் என்னும் சிறையிருப்பு உங்களை விட்டுட்டு மாறி போகும். கலங்காதீங்க. கடனை குறித்த கலக்கம், வேதனை. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகனை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. வாழ்க்கையில் எத்தனையோ கடன்கள், கடன் நிமித்தமாக கடன்காரன் பேசுகிற வார்த்தையே அவங்களால கேட்க முடியாத அளவு, ஐயோ எதுக்குப்பா வாழணும் நான் அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு அப்படின்னு சொல்லி மனசு ஒடிஞ்சு போய் வேதனையோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். என்னைக்கு இந்த கடன்லேருந்து எனக்கு விடுவு காலம் வரும் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இன்றைக்கி உங்கள் கடனை குறித்து நீங்கள் வேதனையோடு இருந்துட்டு இருக்கிறத கர்த்தர் அறிஞ்சிட்டு இருக்கிறாரு. உங்கள் கண்ணீரை ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. என்னைக்கு கடன் மாறும்னு சொல்லி நீங்கள் அனுதினமும் ராத்திரி வேளையில் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுட்டு தான் இருக்கிறாரு. கடன் குறித்து குறித்து நீங்கள் ஒரே கவலையில் கண்ணீர் வடிக்கிறத ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. உங்கள் கடனை சடுதியில் ஆண்டவர் மாற்றுவேன்னு சொல்கிறாரு. அந்த கடனை மாற்றுறதுக்குள்ள அந்த வழி வாசல்களை ஆண்டவர் இன்றைய நாளை திறந்து தரப்போகிறாரு. நீங்கள் யோசித்து வர பார்த்துருக்க மாட்டீங்க, என் கடன் எப்படியெல்லாம் மாறுமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடிச்சிங்கல்ல. நம்பினவங்க எல்லாம் கைவிட்டுட்டு போயிட்டாங்க, ஏசப்பா என் கடனை நான் எப்படி அடைப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இருந்தீங்கல்ல. உங்கள் கடன் சுமையாக, உங்கள் கடன் பாரத்தை சடுதினா வெகு சீக்கிரமாக ஆண்டவர் மாற்றுவேன்னு சொல்கிறாரு. அந்த கடன் சுமையை மாற்றி போடுறதுக்குள்ள வழி வாசல்களை, ஆசீர்வாதத்தை தரக்கூடிய சில காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் கட்டளையிடுவார். இப்போ யோபுவை யோசிக்கும்போது, யோபு செல்வ சீமானாக வாழ்ந்த ஒரு மனிதன். அவன் பிசாசினால் சோதிக்கப்பட்டு தன்னுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் இழந்து ஆண்டவர் தந்தார், ஆண்டவர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டே இருந்தார் இந்த யோபு. அப்போ அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன பண்ணினார்னா, அவருடைய சிறையிருப்பை மாற்றினார், இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தால் நிரப்பினார். அப்படி உங்கள் வாழ்க்கையிலையும் கடன் என்னும் சிறையிருப்பில் நீங்கள் கலங்கி போய் ஆண்டவர் சமூகத்தில், அப்பா என்னுடைய கடன் பாரம் என்னைக்கு மாறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்கல்ல, அந்த ப்ரேயரை ஆண்டவர் கேட்டிருக்கிறாரு. அந்த ஜெபத்துக்குள்ள பதில் சடுதியில் உங்களுக்கு வரப்போகுது. உங்கள் கடன் பாரங்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு மாறப்போகுது. கலங்காதீங்க.
கடன் மத்தியிலும் கண்ணீரின் மத்தியிலும் வாழ்ந்த உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை தரப்போகிறாரு. நீங்கள் கடன் பட்டிருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் கடனோட தான் இருக்கிறது அவருக்கு பிரியமில்லை. உங்கள் கடன் பாரத்தை நினைச்சு நீங்கள் அனுதினமும் கண்ணீர் வடிக்கிறதும் அவருக்கு பிரியமில்லை. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போவுமே சிரிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் ஆசைப்படுறாரு. அதனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் சுமையை மாற்ற அவரால் முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நினைச்சார்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் முற்றிலுமாக மாறி போகும். அதுக்குள்ள வழி வாசலை ஆண்டவர் திறந்து உங்கள் கடன் சுமையை இன்றைய நாளை மாற்ற போகிறாரு. உங்கள் தேவைகளை ஆண்டவர் சந்திக்க போகிறாரு. நீங்கள் என்னென்ன தேவையெல்லாம் உங்களுக்கு இருக்குதோ அந்த தேவைகளை அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார். கலங்காதீங்க. இப்போ ஆண்டவற்ற அப்பா ஆசீர்வாதத்தின் தேவனே எங்கள் கடன் பாரத்தை முற்றிலுமாக மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு கடன் நிமித்தமாக உள்ள சிறையிருப்பை அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த கடன் என்னும் சிறையிருப்பை அப்பா நீங்கள் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. கடன் நிமித்தமாக அப்பா கவலையோட, கண்ணீரோட, மனவேதனையோட அப்பா என்னைக்கு இந்த கடன் என்னை விட்டு மாறி போகும், என்னைக்கு இந்த கடன்லேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுதினம் அப்பா கண்ணீரோட ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அவங்க வேண்டுதல்கள் அப்பா நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா அவங்க கடன் பாரத்தை அப்பா நீங்கள் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. கடன் நிமித்தமாக உள்ள கவலைகள், கண்ணீர், வேதனைகள் அனைத்தையும் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா அந்த கவலையும் கண்ணீரையும் அப்பா மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. கடனிலிருந்து அப்பா பெரிய விடுதலை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நான் உன்னை விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்னவரே அப்பா கடன் பாரத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிற ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தை கேட்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கடன் பாரத்தை முற்றிலுமாக மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். மன கவலை மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தெய்வீக சமாதானத்தில் அப்பா ஒவ்வொருவரையும் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வல்லமை உள்ள தேவனுடைய வல்லமையின் கரம் இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. கடனை முற்றிலுமாக மாற்றி போடுவதற்காக நன்றி அப்பா. மன கவலைகளை மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்திலே நான் ஒப்படைக்கிறேன்.
நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் என்னும் சிறையிருப்பை ஆண்டவர் இன்றைய நாளில் மாற்றி ஒரு புது வழிவாசலை திறப்பார். நீங்கள் உங்கள் கடன் முற்றிலுமாக மாறி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.